அண்மை செய்தி. நூற்றாண்டுகளுக்கு முன்பே இன்றைய திராவிட மாடலுக்கு பாதை அமைத்த நீதிக்கட்சி உருவான நாள் இன்று என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். உரிமை மறுக்கப்பட்ட மக்களின் குரலாய் பிறந்த நீதிக்கட்சியின் வாரிசுகளாய் நமது உரிமைகளை மீட்டெடுப்போம் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். நமது உரிமைகளை மீட்டெடுத்து நிலைநாட்டும் பயணத்தில் உழைப்பை செலுத்திடுவோம் என்றும் வென்றிடுவோம் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நூற்றாண்டுகளுக்கு முன்பே இன்றைய திராவிட மாடலுக்கு பாதை அமைத்த நீதி கட்சி உருவான நாள் இன்று என்று முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். உரிமை மறுக்கப்பட்ட மக்களின் குரலாய் பிறந்த நீதி கட்சியின் வாரிசுகளாய் நமது உரிமைகளை மீட்டெடுப்போம் என்று முதலமைச்சர் தனது ட்விட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். நமது உரிமைகளை மீட்டெடுத்து நிலைநாட்டும் பயணத்தில் உழைப்பை செலுத்திடுவோம், வென்றிடுவோம் என்று முதலமைச்சர் தனது ட்விட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.